சிங்கப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஹுசைன் பாதுஷா ஃபாசி ஹசரத் அவர்கள் ஒரு சில நிமிடம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழனைத்தும் இறைவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மாணவ கண்மணிகள் எந்த அளவுக்கு முயற்சிகள் பயிற்சிகள் செய்திருப்பார்கள் என்பதை அழகாக நாம் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. அவர்களுக்கு ஆசிரியர் ஆசிரியை பெருந்தகைகள் எந்த அளவுக்கு பயிற்றுவித்திருப்பார்கள் என்பதும் அழகாக தெரிகின்றது. வல்ல இறைவன் இந்த மாணவ கண்மணிகளினுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அந்த ஆசிரியர் ஆசிரியைகளுடைய பயிற்சி பயிற்றுவித்தலையும் ஏற்றுக்கொள்வானாக. பெற்றோர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் முபல்லிகா பட்டம் வாங்கிய அந்த முபல்லிகா பட்டம் பெற்றவர்களுக்கும் ஒரு ஒரு விஷயத்தை இந்த மாணவ கண்மணிகள் பேசியதிலிருந்து நினைவு நினைவு கூர்ந்து விட்டு சென்று என்னுடைய உரையை முடித்து விடலாம் என்று ஆசைப்படுகின்றேன். முதல்ல பெற்றோர்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள் ஒரு ஆழமான கருத்தை உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எங்களை இவ்வாறு வாழுங்கள் என்று சொல்கின்றார்கள். ஆனால் நாங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையோ நடைமுறை வாழ்க்கையோ மிகவும் சவாலானதாகவும் சிக்கல் மிகுந்ததாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. பெற்றோர்களுடைய காலத்தில் நன்மைகள் செய்வதும் கடினம், தீமைகள் செய்வதும் கடினம். அதனால்தான் ஓரக்கண்ணாலே அப்படிம்பாங்க. தப்பு செய்யணும்னா ஓரக்கண்ணால பார்த்தா மட்டும்தான் தப்பு செய்ய முடியும். ஆனா இன்றைய காலகட்டம் அவ்வாறு அல்ல. எல்லாமே கண்ணுக்கு முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. ஆகவே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அறிவுரைகள் வழங்கக்கூடிய அதே நேரத்தில் அந்த பிள்ளைகள் ஏதாவது ஒரு சோர்வோடோ அல்லது மனத்தளர்வோடோ இருந்தால் தயவு செய்து அவர்களிடம் பேசுங்கள். அவர்கள் நம்மை போன்ற ஒரு வாழ்க்கை சூழலில் வாழவில்லை. அவர்கள் புதியதொரு ஒரு சவால் மிகுந்ததொரு ஒரு வாழ்க்கை சூழலில் வாழுகின்றார்கள். சாதாரணமாக ஒரே ஒரு உவமையை சொல்லி சொல்லி காட்டுகின்றேன் பெற்றோர்களுக்கு. தண்ணி அவ்வாறே நிற்கக்கூடிய குட்டை குட்டை இருக்கு தெரியுமா, அதுல நீந்துறதுக்கும் ஒரு காட்டாற்று வெள்ளத்தில் எதிர்நீச்சல் போடுறதுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வாறு இருக்கும்? அதே போலத்தான் நம்மளுடைய வாழ்க்கை ஒரு குட்டையிலே நாம் நீந்தினோம். இந்த சைட்ல போனா நல்லவனாகும், இந்த சைட்ல போனா கெட்டவனாகும். ஆனா இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது என்றால், இந்த நடைமுறை வாழ்க்கை பல சவால்களை அவர்களை நோக்கி காட்டாற்று வெள்ளம் போல் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தயவு செய்து அவர்களை அறிவுரை கூறுவது, திட்டுவதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் தயவு செய்து அவர்களிடத்தில் அமர்ந்து பேசுங்கள். தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளிடத்தில் அமர்ந்து பேசுங்கள். அவர்களுக்கு என்று நேரத்தை ஒதுக்குங்கள் என்ற ஒரு விஷயத்தை பெற்றோர்களுக்கும், என்னுடைய மாணவ கண்மணிகளுக்கு நீங்களே எல்லாமே சொல்லிட்டீங்க. நீங்க சொன்னதையே எடுத்து வைங்க. ஈமானிய வாழ்க்கை நீங்க சொன்னீங்க, எங்களை நோக்கி எத்தனை சவால்கள் காட்டாற்று வெள்ளம் போல் வந்தாலும் நாங்கள் ஈமானிய வாழ்க்கையை ஏற்று நடப்போம் என்று சொன்னீர்கள் அல்லவா? அதை அவ்வாறே பற்றி படித்து உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துச் செல்லுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உங்களுடைய இம்மை மறுமை இரு உலக வாழ்க்கையும் செழிப்பானதாக இன்ஷா அல்லாஹ் ஆக்கி வைப்பார். இறுதியாக பட்டம் பெற்ற இந்த முபல்லிகா மாணவிகளுக்கு ஒன்றை ஒன்று சொல்லி காட்டுகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் மதரசாவிற்கு சென்று கற்றுவிட்டால் மட்டும் காணாது, அதன்படி அமல் செய்ய வேண்டும். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன, மார்க்க கல்வியை கற்று வ அல்லமஹு, நீங்கள் முதல் பாதியை மட்டும்தான் முடித்திருக்கின்றீர்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மா இந்த மதரசாவிற்கு நீங்கள் செய்ய செய்யக்கூடிய ஒரு பிரதி உபகாரம் என்னவென்று தெரியுமா? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு நடத்தி செல்கின்றீர்கள் என்பதுதான் இந்த மதரசாவிற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய உபகாரம். இங்கு படித்துவிட்டு சென்ற பிள்ளைகள் தனது வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமுதாய வாழ்க்கையிலும் சிறந்து நடுநிலையோடு அனுசரிப்போடு நடப்பார்கள் என்ற ஒரு பெயரை உங்களுடைய வாழ்க்கை அமல் மூலியமாக காட்ட வேண்டும். இதுதான் இது இந்த ஒன்று மட்டும்தான் நீங்கள் இந்த மதரசாவிற்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு பிரதி உபகாரம். ஆகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் உங்கள் அனைவருடைய முயற்சிகளையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. ஹஸரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர்.